தோல்வி விரக்தி, babar azam திடீர் மரணம், என்ன நடந்தது? அதிர்ச்சியில் கிரிக்கெட் உலகம். அதாவது மூன்றாவது உலகப் போர் வந்தால் கூட இந்தளவுக்கு பாகிஸ்தான் நாடு நிலை குலைந்திருக்காது. ஆனால் நேற்று முதல் ஒட்டுமொத்த பாகிஸ்தானும் நாடும் மிகப்பெரிய அச்சத்தில் இருந்து வருகிறது. ஆமாங்க, அதற்கு காரணம் இந்திய அணியுடன் ஏற்பட்ட தோல்விதான். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான மினி உலகக்கோப்பை தொடரின் முக்கியமான போட்டி நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்த போட்டியில் வெற்றி பெற்றால்தான் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறும் வாய்ப்பில் பாகிஸ்தான் அணி நீடிக்க முடியும் என்ற நிலைமையும் இருந்தது. அப்படிப்பட்ட சூழலில் தொடங்கிய இந்த போட்டியில் நேற்றைய தினம் இந்திய அணி மிக மிக எளிதான முறையில் பாகிஸ்தான் அணியை வீழ்த்தியிருந்தது. ஏதோ ஸ்காட்லாந்து, நமீபியா போன்ற சின்ன அணிகளை அடிப்பது போல பாகிஸ்தான் அணியை போட்டு நாயடி பேயடி அடித்து சுலபமாக ஊதி தள்ளியது இந்திய அணி. அதிலும் நம்ம விராட் கோலி ஃபார்மில் இல்லை என்றால் பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரே ஒரு போட்டியில் விராட் கோலியை களமிறக்கி விடுங்கள், விராட் கோலி ஃபார்முக்கு திரும்பி விடுவார் என்று அடிக்கடி பாகிஸ்தான் நட்சத்திர வீரரான சோயப் அக்தரே கூறியிருக்கிறார். ஆக அதை உண்மை என்று நிரூபிக்கும் வகையில் ஃபார்மிலேயே இல்லாத விராட் கோலி நேற்றைய தினம் பாகிஸ்தான் அணிக்கு எதிரான இந்த போட்டியில் சதமே அடித்துவிட்டார். அந்தளவுக்கு பாகிஸ்தான் என்றாலே விராட் கோலியின் அடிமை நாடு என்றே சொல்லலாங்க. அது மட்டுமில்லாமல் இந்த தோல்வி மூலமாக மினி உலகக்கோப்பை தொடரிலிருந்தே வெளியேறியும் இருக்கிறது பாகிஸ்தான் அணி. அதிலும் இந்த மினி உலகக்கோப்பை தொடரில் முதல் அணியாகவும் வெளியேறியிருக்கிறது பாகிஸ்தான் அணி. மேலும் இந்த மினி உலகக்கோப்பை தொடரை இந்த முறை நடத்துவதே பாகிஸ்தான் நாட்டில் வைத்துதான். அப்படி இருக்கும்போது இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு எளிதான முறையில் பாகிஸ்தான் அணி இந்த மினி உலகக்கோப்பையை கைப்பற்றி இருக்க முடியும். ஆனால் பாகிஸ்தான் அணியின் அப்படிப்பட்ட கனவை கனவாகவே மாற்றியிருக்கிறது நம்முடைய இந்திய அணி. அது மட்டுமில்லாமல் இந்த தோல்வி என்பது பாகிஸ்தான் அணிக்கு மிகப்பெரிய உச்சக்கட்ட சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் ஒட்டுமொத்த பாகிஸ்தான் நாடுமே இந்த தோல்வியை தாங்க முடியாமல் கடுமையான விரக்தியில் இருந்து வருகிறது. இதில் தற்போது வந்த மற்றொரு அதிர்ச்சி செய்தி என்னவென்றால், பாகிஸ்தான் அணியின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழும் babar azam காரில் சென்று கொண்டிருந்த போது விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே இந்திய அணியிடம் தோல்வியடைந்து மினி உலகக்கோப்பை தொடரிலிருந்து வெளியேறிய சோகத்தோடு கடும் விரக்தியில் காரை ஓட்டிச் சென்ற babar azam கவனம் சிதறி நிலை தடுமாறி விபத்துக்குள்ளானதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இந்த விபத்தில் பாபர் அசாமின் உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆக மொத்தம் இந்த ஒரே ஒரு தோல்வி என்பது ஒட்டுமொத்த பாகிஸ்தான் நாட்டையே புரட்டி போட்டிருக்கிறது என்றே சொல்லலாங்க. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த போட்டியில் இந்திய அணியின் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.